வாங்க கோவக்காய் பொரியல் பார்க்கலாம் இன்றைக்கி. பாருங்க, கோவக்காய் வாங்கிட்டு வந்து ஒரு நாள் தான் வச்சுருந்தேன், அதுக்குள்ளே பழுத்துருச்சு. ஆனால் டேஸ்ட்டு நல்லா தாங்க இருந்துச்சு. பொடி பொடியாக அரிஞ்சு வாணல் வச்சு எண்ணெய், கடுகு, அப்புறம் பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா 2 போட்டுக்கலாம். போட்டு சீரகம் கொஞ்சம் போட்டு பொரிஞ்ச பிறகு அரிஞ்சு வச்ச கோவக்காயை போட்டு நல்லா வதக்கி வைக்கணும். உப்பு கொஞ்சம் தேவைக்கான உப்பு போட்டுக்கலாம். இந்த கோவக்காய் தோல் ரொம்ப தடிமனாக இருக்குங்களா, நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி பெருங்காயம் போட்டு கருவேப்பிலை நாலு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி மூடி வச்சிடணும். மூடி வச்சு நல்லா சுருளாக வதங்கணும். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கோவக்காய் பொரியல் பண்ணுறேன். கொஞ்சம் வேகிறதுக்கு தான் டைம் எடுக்கு. மூடி வச்சு மூடி வச்சு நல்லா கிண்டி அதுக்கப்புறம் தான் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறணுங்க. கிளறி நல்லா திரும்பவும் மூடி வச்சிடணுங்க. மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் கழித்து திரும்ப எடுத்து நல்லா கிளறணும். ஆனால் அது சிம்மில் வச்சு செய்யணுங்க. ரொம்ப ஸ்லோவாக அனல் வச்சு செய்யணும். நல்லா சுருள வதங்கின பிறகு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டு கோவக்காய்லாம் அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். சுகர் உள்ளவங்கெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் எல்லாருமே சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே நல்லது தான். இதெல்லாம் நாங்கள் பழமாக சாப்பிடுவோம், செடியிலேருந்தே பறித்து.
நல்லா தண்ணி சுண்டணுங்க. நல்லா தண்ணி சுண்டி வந்த பிறகு ஒரு நமக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த காரம் ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நல்லா தண்ணி சுண்டி வந்த பிறகு மிளகாத்தூள் போட்டு பச்சை வாசனை நல்லா போகிற மாதிரி வதக்கணும். பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கி கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வச்சு மூடி வச்சு எடுக்கணும். பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் கோவக்காய் பொரியல். ரெடி ஆகிட்டு கோவக்காய் பொரியல். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் லஞ்சு கோவக்காய் பொரியல், அவரைக்காய் சாம்பார், வெள்ளை சாதம். இதுதான் எங்கள் வீட்டில் லஞ்சு. வாங்க சாப்பிட்லாம். வீடியோ பார்க்குறீங்க மக்களே, நன்றி வணக்கம் மக்களே. வாங்க சாப்பிட்லாம். அவரைக்காய் சாம்பார், கோவக்காய் பொரியல். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.